இன்னொரு மாநிலத்தவர் எப்படி எங்க மாநில முதலமைச்சரை தேர்வு செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறாரு ஆ. ராசா.
உங்களுக்கு பேசுவதற்கு எதுவும் இல்லை. இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்களில் விளையாடுவது திமுகக்கு நிகர் யாருமே இல்லை. ராகுல் காந்தி நாளைக்கு வந்து பிரச்சாரத்துக்கு வந்து ஸ்டாலினை முதல்வர் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னால் உடனே இன்னொரு மாநிலத்தர் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் அது எவ்வளோ நகைப்புக்குரியதாக இருக்குமோ அதே போன்று இதுவும் நகைப்புக்குரியதாக ஒரு கருத்தியல் இல்லாத ஒரு விமர்சனமாக நான் பார்க்குறேன். முதல்ல அதாவது அண்ணனுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி அமித்ஷா என்பவர் யார், ஒரு 2-3 நிமிடங்கள். நான் வந்து காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது முதல் முதல்ல அவர் பார்க்குற 2012ஆம் ஆண்டு குஜராத்தில் மகாத்மா காந்தி மண்டபம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிடத்தை கட்டி அதற்கு திறப்பு விழா பண்ணுறாங்க. அதில் முதல் முதல்ல அவரை பார்க்குறேன். ஒரே ஒரு பையனோட ஒரு பட்டன் ஃபோன் மட்டும் அந்த பையன் வச்சுருந்தான். இவர் உள்ள மீட்டிங்கில் வந்து உட்கார்ந்துட்டு கொண்டிருந்தார். அந்த மீட்டிங்கில் அந்த ஒரு நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு பண்ணுவதற்கு எவ்வளவு துல்லியமாக அவர் வந்து திட்டம் போட்டுட்டு இருந்தார், அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணார் அப்படின்றத பார்த்ததிலிருந்து தொடர்ந்து வந்தால் 2013ஆம் ஆண்டு ராஜ்நாத் சிங் அவர்கள் தேசிய தலைவரான உடனே திரு அமித்ஷா அவர்களை தேசிய பொதுச் செயலாளராக்கிறார், பிஜேபிக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய பொறுப்பாளராக்கிறார். அவரை ஆக்கியவுடன் முலாயம் சிங் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அடுத்த 9 மாதங்களில் தேர்தல் வருகிறது, அமித்ஷா அவர்கள் உத்தரப்பிரதேசத்தை சுத்தி பார்ப்பதற்குள் தேர்தல் முடிந்துவிடும், அவரால் இங்கே எதுவும் செய்ய முடியாதுன்னார். தேர்தல் முடிவு பார்த்தீங்கன்னா 80 இடங்கள்ல 73 இடங்களை பாஜக வென்றது. இரண்டாவது, அந்த தேர்தல் முடிஞ்சு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சிக்கு வந்தோம்னா அதற்கு முக்கிய காரணம் அமித்ஷா அவர்கள். அவர் தேசிய தலைவராகிறார். அப்போ 5 மாநிலங்கள்ல தான் பிஜேபி ஆட்சியில் இருந்தது. 4 ஆண்டுகள் ஒரு தலைவராக இருந்து தலைவர் பதவியை விட்டு உள்துறை அமைச்சர் ஆகும்போது 20 மாநிலங்கள்ல பிஜேபி ஆட்சி. இதுல முக்கியமானது என்னவென்றால், தமிழ்நாட்டில் எப்படி நீங்க உள்ள வர முடியாது உள்ள வர முடியாதுன்னு சொல்லிட்டே இருக்கீங்களோ அதே மாதிரி வடகிழக்குல 7 மாநிலங்கள் இருக்கின்றன. அது 6 மாநிலங்கள் சிறுபான்மையினர் 80-90% இருக்கக்கூடிய மாநிலங்கள். அந்த மாநிலங்கள் எல்லாம் கூட பிஜேபி ஆட்சியை நிலைநாட்டியவர் அமித்ஷா அவர்கள். அதனால அமித்ஷா அவர்களை குறைத்து மதிப்பிடுவது அது உங்களுக்கு அழகு, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.